Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். நம்ம இந்த எபிசோடில் ஜூலை மந்தோடைய சில கரண்ட் அஃபேர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஜூலை மந்தில் நிறைய டாபிக் பார்த்தாச்சு. பட் அதில் விட்டு போயிருந்த சில முக்கியமான டாபிக்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். முக்கியமாக முக்கியமான தினங்கள், ஸோ இம்பார்ட்டன்ட் டேஸ் இருக்குல்லையா, இம்பார்ட்டன்ட் டேஸ் என்னென்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா இப்போது ரீசெண்டாக வந்திருந்த புக்ஸு, அந்த புக்ஸ் எழுதுனது யார், அதுக்கப்புறமா முக்கியமான இராணுவ பயிற்சிகள் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம், தென் கடைசியாக முக்கியமான ஈவெண்ட் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் முதல்ல நம்ம வந்து டேஸ், இம்பார்ட்டன்ட் டேஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ டேஸில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டேட் என்ன டே அப்படின்னா ஜூலை ஒன்றாம் தேதி என்னவா கொண்டாடுறோம்னா national doctors day. National doctors day, தேசிய மருத்துவ தினமாக நம்ம ஜூலை ஒன்றாம் தேதி வந்து இந்தியா லெவலில் கொண்டாடக்கூடிய ஒரு தினம் தான் வந்து இந்த நேஷ்னல் டாக்டர் டே. இந்த ஆண்டு நேஷ்னல் டாக்டர்ஸ் டேக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா behind the mask who heal the healers. Behind the mask who heal the healers அப்படிங்கிற இதுதான் வந்து இதோடைய கருப்பொருளாக இருக்குது. இது இந்த கருப்பொருளுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம மனிதர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, நார்மல் மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை க்யூர் பண்ணுறதுக்கு டாக்டர்ஸ் இருக்காங்க. பட் டாக்டர்ஸ்க்கே ஒரு பிரச்சனை, அவங்க நிறையா சைக்காலஜிக்கலாக பிரச்சனை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. அதை எப்படி க்யூர் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக உள்ள ஒரு இதுதான் என்னென்னா இந்த behind the mask who heal the healers அப்படிங்கிறது ஜூலை ஒன்று நேஷ்னல் டாக்டர்ஸ் டேயோட நேஷ்னல் டாக்டர்ஸ் டேயோடைய கருப்பொருளாக இருக்குது. அடுத்து நேஷ்னல் ஜூலை ஒன்றாம் தேதி இன்னொரு முக்கியமான டே கொண்டாடுறாங்க. என்ன அப்படின்னா national charter accountants day. So charter accountant அப்படிங்கிறது சிஏ இருக்காங்க இல்லையா, சிஏ தான் வந்து charter accountant. So national charter accountant day வந்து ஜூலை ஒன்றாம் தேதி கொண்டாடுறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐசிஏஐ அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு, ஐசிஏஐ அப்படிங்கிற இந்த அமைப்பு தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய சார்ட்டர் அக்கௌண்டன்ட் எல்லாமே ரெகுலேட் பண்ணக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த அமைப்பு தொடங்கி கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு ஆண்டுகள், எவ்வளோ எழுபத்தி ஆறு ஆண்டுகள் வந்து இந்த ஐசிஏஐ அப்படிங்கிற அமைப்பு வந்து தோன்றி ஆகுது. இதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஜூலை ஒன்றாம் தேதி national chartered accountant day. Charter accountant தான் டாக்ஸேஷனு, ஆடிட்டிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கக்கூடியவங்க. ஸோ இவங்களுக்காக இந்த விஷயம் வந்து பண்ணுறாங்க. ஸோ அடுத்து ஜூலை ஒன்றாம் தேதி இன்னும் ரொம்ப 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 ஒரு முக்கியமான விஷயம் என்ன டே கொண்டாடுறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை ஒன்றாம் தேதி ஜிஎஸ்டி டே, இந்தியாவில் ஜிஎஸ்டி தினம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டாடுறோம். இந்த ஜிஎஸ்டி தினம் கொண்டாடுறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு, ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தான் நமக்கு ஜிஎஸ்டி அப்படிங்கிற இந்த ஒரு டேக்ஸ் பாலிசி நடைமுறைக்கு வந்து வந்தது. இதை கொண்டாடுறதுக்காக தான் நம்ம ஜூலை ஒன்றாம் தேதியை என்னவா கொண்டாடுறோம், ஜூலை ஒன்றாம் தேதி வந்து ஜிஎஸ்டி டேவாக கொண்டாடுறோம். ஸோ ஜிஎஸ்டி அப்படிங்கிறது என்ன, இந்தியாவில் நிறைய இன்டைரக்ட் டேக்ஸ், மறைமுக வரிகள் இருந்தது. அந்த எல்லா மறைமுக வரிகளையும், மத்திய அரசாங்கத்துடைய மறைமுக வரிகள், மாநில அரசாங்கத்துடைய மறைமுக வரிகள் எல்லாமே சேர்த்து இப்போ ஒன்றாக்கி என்ன பண்ணிட்டாங்க, ஜிஎஸ்டி அப்படிங்கிற இதில் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ இந்த ஆண்டு நம்ம ஜிஎஸ்டி டே இப்போ ஜூலை ஒன்றாம் தேதி தான் வருஷ வருஷம் வந்து நம்ம கொண்டாடுறோம். எதுக்காக? ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழில் தான் ஜிஎஸ்டி வந்து நடைமுறைக்கு வந்தது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு ஜூலை ஐந்தாம் தேதி ஒரு முக்கியமான டே வந்து கொண்டாடுறோம். International Day of Cooperatives. International Day of Cooperative, சர்வதேச கூட்டுறவு தினம். சர்வதேச கூட்டுறவு தினம் வந்து நம்ம ஜூலை ஐந்தாம் தேதி கொண்டாடுறோம். இதுக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா cooperative driving inclusive and sustainable solution for better world. Cooperative driving inclusive cooperative driving inclusive and sustainable solution for better world. Sustainable solution for better world அப்படிங்கிற இதுதான் வந்து கோஆப்ரேட்டிவ் டேவோட கருப்பொருளாக இருக்குது. இந்த ஆண்டு கோஆப்ரேட்டிவ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம international day of co international year of கோஆப்ரேட்டிவாகவும் நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கனால இந்த வருஷம் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஆண்டு கோஆப்ரேட்டிவ் டேக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா cooperative driving inclusive and sustainable solution for better world. Cooperative driving inclusive and sustainable solution for better world அப்படிங்கிறதான் ஜூலை ஐந்து கொண்டாடப்படக்கூடிய இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் கோஆப்ரேட்டிவ் கருப்பொருளாக இருக்குது. சமூகங்களை இணைத்து நிலையான தீர்வுக்கு கூட்டுறவுகள் அப்படிங்கிறதான் வந்து இன்டர்நேஷ்னல் கோஆப்ரேட்டிவோடைய கருப்பொருள். அடுத்து ஜூலை பதினொன்றாம் தேதி, ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை பதினொன்றாம் தேதி நம்ம ரொம்ப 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 ஒரு முக்கியமான தினம் வந்து கொண்டாடுறோம். ஸோ ஜூலை பதினொன்றாம் தேதி என்ன தினம் அப்படின்னா வேர்ல்டு பாப்புலேஷன் டே, உலக உலக பாப்புலேஷன் ஸோ உலக மக்கள் தொகை தினம், உலக பாப்புலேஷன் டேவாக நம்ம எப்போ கொண்டாடுறோம் அப்படின்னா ஜூலை பதினொன்றாம் தேதி கொண்டாடுறோம். இந்த ஆண்டு பாப்புலேஷன் டேவுடைய கருப்பொருள் என்ன அப்படின்னா empowering you empowering young people to create the families that wa that want it in a fair and hopeful world அப்படிங்கிறதான் வந்து இந்த ஆண்டு வேர்ல்டு பாப்புலேஷன் டேவுடைய கருப்பொருள். இது வந்து ஐநாலேருந்து நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான தினம். ஸோ ஜூலை பதினொன்றாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை பதினொன்றாம் தேதி நம்ம என்ன டேவாக கொண்டாடுறோம்? World population day. World population day எப்போ கொண்டாடுறாங்க? ஜூலை பதினொன்று. ஜூலை பதினொன்றாம் தேதி வேர்ல்டு பாப்புலேஷன் டே வந்து கொண்டாடுறாங்க. ஸோ அடுத்து முக்கியமான தினம் என்ன அப்படின்னா ஜூலை பதினஞ்சாம் தேதி. ஸோ ஜூலை பதினஞ்சாம் தேதி வேர்ல்டு ஸ்னேக் டே, உலக பாம்புகள் தினம். உலக பாம்புகள் தினம் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை பதினஞ்சாம் தேதி கொண்டாடுறாங்க. இது எதுக்காக அப்படின்னா பொதுவாக நம்ம பாம்புகளை ஒரு தீங்கு தரக்கூடிய விலங்கு அப்படிங்கிற மாதிரி தான், ஒரு ஒரு உயிரினம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நம்ம நினச்சிக்கிறோம். பட் பாம்புனால நிறைய நம்ம எக்காலஜிக்கு, நம்மளுடைய சுற்றுச்சூழல் இருக்கு இல்லையா, நம்மளுடைய சுற்றுச்சூழலுக்கு நிறையா முக்கியமான நன்மைகள் பாம்புனால இருக்குது. அதே மாதிரி பாம்பு வந்து நம்மளுடைய இந்த ஃபுட் செயின், உணவு செயினில் ஒரு முக்கியமான இடத்துல பாம்பு இருக்குது. ஸோ அதனால் அந்த பாம்புடைய நன்மைகள், பாம்புனால என்னென்ன பயன்கள் அப்படிங்கிறத பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு, அவேர்னஸ் வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஜூலை பதினஞ்சாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் வேர்ல்டு ஸ்னேக் டே, உலக பாம்பு தினம், உலக பாம்புகள் தினம் வந்து ஜூலை பதினஞ்சாம் தேதி கொண்டாடுறாங்க. அதே மாதிரி ஜூலை பதினஞ்சாம் தேதி இன்னொரு முக்கியமான தினமும் கொண்டாடுறாங்க, வேர்ல்டு யூத் ஸ்கில் டே. எனது வேர்ல்டு யூத் ஸ்கில் டே அப்படிங்கிற இந்த ஒரு டே ஜூலை பதினஞ்சாம் தேதி கொண்டாடுறாங்க.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளைஞர்களுக்காக திறன், இளைஞர்களுக்கான திறன் திறனை வளர்க்குறதுக்கு World Youth Skill Day, World Youth Skill Day இளைஞர் திறன் தினம் அப்படிங்கிற இந்த ஒரு தினம் வந்து கொண்டாடுறாங்க. இந்த ஆண்டு யூத் ஸ்கில் டேயோட கருப்பொருள் என்ன அப்படின்னா youth empowerment through artificial intelligence and digital skill. Youth empowerment youth empowerment through artificial intelligence and digital skill, youth empowerment through artificial intelligence and digital skill அப்படிங்கிறதான் இந்த ஆண்டு யூத் டேயுடைய கருப்பொருளாக இருக்குது. ஸோ இதில் வந்து ஏஐ, அதுக்கப்புறம் இந்த மித்த டெக்னாலஜிலாம் இருக்கு இல்லையா, ஸோ இது சம்மந்தமாக இது பண்ணுறதுக்கு வேர்ல்டு யூத் டே ஜூலை பதினஞ்சாம் தேதி. அப்போ ஜூலை பதினஞ்சாம் தேதி வேர்ல்டு யூத் டே கொண்டாடுறாங்க. இதோட கருப்பொருள் youth empowerment through artificial intelligence and digital skill அப்படிங்கிறதான் இதோடைய கருப்பொருளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஜூலை பதினெட்டாம் தேதி நெல்சன் மண்டேலா இன்டர்நேஷ்னல் டே, சர்வதேச நெல்சன் மண்டேலா தினம். எப்போ? சர்வதேச நெல்சன் மண்டேலா தினம் வந்து ஜூலை பதினெட்டாம் தேதி. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை பதினெட்டாம் தேதி சர்வதேச நெல்சன் மண்டேலா தினம் வந்து கொண்டாடுறாங்க. இந்த நெல்சன் மண்டேலா தினம் வந்து எதுக்காக அப்படின்னா நெல்சன் மண்டேலா வந்து இந்த கருப்பின மக்களுடைய விடுதலைக்காக, அதே மாதிரி அப்பத்தெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்த ஒரு முக்கியமான ஒரு சோசியல் லெவலில் ஒழிக்க பாடுபட்டவர் தான் நெல்சன் மண்டேலா. அவருடைய பிறந்த நாளான ஜூலை பதினெட்டாம் தேதியை நெல்சன் மண்டேலா இன்டர்நேஷ்னல் டேவா, என்னது நெல்சன் மண்டேலா இன்டர்நேஷ்னல் டேவா எப்போ கொண்டாடுறாங்க? ஜூலை பதினெட்டாம் தேதி கொண்டாடுறாங்க. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் it's still in our hand to combat poverty and inequality. It it's still in our hand to combat poverty and inequality அப்படிங்கிறது. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தினம். ஸோ அவருடைய வாழ்க்கையில் பெரும்பகுதியை சமூகத்துக்காக, மக்களுக்காக, அவர் அவரை சார்ந்த மக்களுக்காக செலவழித்தவர் தான் யாரும் நெல்சன் மண்டேலா. ஸோ அவர் அவருடைய நெல்சன் மண்டேலா இன்டர்நேஷ்னல் டே இப்போ ஜூலை பதினெட்டாம் தேதி நெல்சன் மண்டேலா இன்டர்நேஷ்னல் டே வந்து கொண்டாடுறாங்க. ஸோ அடுத்து ஜூலை இருபதாம் தேதி world chess day. So July இருபதாம் தேதி world chess day. So world chess day எதுக்காக கொண்டாடுறாங்க அப்படின்னா, இப்போது நம்ம கிரிக்கெட்டுக்கு ஐசிசி அப்படிங்கிற அமைப்பு இருக்கு இல்லையா இன்டர்நேஷ்னல் லெவலில், அதே மாதிரி ஃபுட்பாலுக்கு ஃபிஃபா அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அதே மாதிரி செஸ்ஸுக்கான ஒரு முக்கியமான அமைப்பு தான் என்ன அப்படின்னா ஃபிட், எஃப்ஐடி, ஃபிட் அப்படிங்கிற இந்த அமைப்பு தான் உலகத்துடைய செஸ்ஸை ஃபுல்லாக ரெகுலேட் பண்ணுற அமைப்பு. இந்த அமைப்பு உருவாக்கின ஆண்டான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இருபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இருபதுல தான் ஃபிட், எஃப்ஐடி, ஃபிட் அப்படிங்கிற இந்த அமைப்பு வந்து உருவாக்குறாங்க. ஸோ இந்த அமைப்பு உருவாக்குன தினத்தை தான் நம்ம என்னவா கொண்டாடுறோம், வேர்ல்டு செஸ் டேவாக கொண்டாடுறோம். இந்த ஆண்டு வேர்ல்டு செஸ் டேவுடைய கருப்பொருள் என்ன அப்படின்னா every moves count, every moves count அப்படிங்கிறதான் இன்டர்நேஷ்னல் செஸ் டேவுடைய கருப்பொருளாக இருக்குது. ஸோ அடுத்து ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி நேஷ்னல் ஃப்ளாக் டே. என்னது? National flag day. National flag day அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி வந்து கொண்டாடுறோம். இது எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய அரசியலமைப்பு நிர்ணய சபை இருக்காங்க இல்லையா, அவங்க நம்ம நேஷ்னல் ஃப்ளாகை ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி தான் அடாப்ட் வந்து பண்ணியிருப்பாங்க. இந்தியாவுடைய நேஷ்னல் ஃப்ளாகாக ஏற்றுட்டு இருந்திருப்பாங்க. அதனால ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதியை நம்ம நேஷ்னல் ஃப்ளாக் டேவாக ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதியை நம்ம கொண்டாடுறோம். அடுத்து ஜூலை இருபத்தி நான்கு நம்ம இன்கம் டேக்ஸ் டே. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை இருபத்தி நாலாம் தேதி நம்ம ஐடி டே, இன்கம் டேக்ஸ் டேவாக கொண்டாடுறோம். எதுக்காக அப்படின்னா இந்தியாவில் இந்த இன்கம் டேக்ஸ், இந்தியாவில் வருமான வரி முதல் முதல் எப்போ அறிமுகப்படுத்துகிறாங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது எயிட்டீன் சிக்ஸ்டியில் தான் இந்தியாவில் முதல் முதல்ல வருமான வரி வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த ஒரு தினத்தை இந்தியாவில் முதல் முதல்ல வருமான வரி அறிமுகப்படுத்தின தினமான ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதை நம்ம என்னவா கொண்டாடுறோம், நம்ம வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா இன்கம் டேக்ஸ் டேவாக நம்ம கொண்டாடுறோம். இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான தினங்கள். அடுத்த முக்கியமான தினம் ஜூலை இருபத்தி ஆறு. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதியை வேர்ல்டு மேங்க்ரூ டே, உலக சதுப்பு நிலக்காடுகள், உலக சதுப்பு நிலக்காடுகள் இருக்கு இல்லையா, இந்த சதுப்பு நிலக்காடுகளை பாதுகாக்கிறதுக்காக ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை இருபத்தி ஆறு, எப்போ ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதியை world mangrove day, world mangrove day எப்போ கொண்டாடுறோம், ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி நம்ம சதுப்பு நிலங்களை பாதுகாக்கிறதுக்காக வேர்ல்டு மேங்க்ரூ டே வந்து நம்ம கொண்டாடுறோம். டேட் ஞாபகம் வச்சுங்க, ஜூலை இருபத்தி ஆறு. அதே மாதிரி வெட்லேண்ட், இந்த ஈர நிலங்களை பாதுகாக்கிறதுக்காக பிப்ரவரி இரண்டாம் தேதி வெட்லேண்ட் டே வந்து நம்ம கொண்டாடுறோம். ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி ரொம்ப ரொம்ப முக்கியமான தினம், global tiger day. Global tiger day உலகத்தில் இருக்கக்கூடிய ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய புலிகள் இருக்கு இல்லையா, இந்த புலிகளை பாதுகாக்கிறதுக்காக புலிகள் தினம் எப்போ கொண்டாடுறோம் அப்படின்னா ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்ம கொண்டாடுறோம். இது வந்து இரண்டாயிரத்தி பத்தில் ரஷ்யாவில் ஒரு மாநாடு நடந்திருக்கும். அந்த மாநாட்டில் தான் முதல் முதல்ல ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியை குளோபல் டைகர் டேவா, குளோபல் டைகர் டே முதல் முதல்ல எப்போ அறிமுகம் எப்போ இது பண்ணியிருப்பாங்க, இரண்டாயிரத்தி பத்துல இருந்தால் வந்து நம்ம ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியை குளோபல் டைகர் டேவாக நம்ம கொண்டாடுறோம். ஸோ அடுத்து நம்ம இனி பார்க்க போகிறதெல்லாம் ரீசெண்டாக நடந்த முக்கியமான மாநாடுகள் வந்து பார்க்க போகிறோம். ரீசெண்டாக Asia India cruise dialogue, Asia India cruise dialogue அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடு வந்து நடந்துச்சு. இந்த மாநாடு எங்கே நடைபெற்றது அப்படின்னா சென்னையில். சென்னையில் தான் வந்து Asia India cruise dialogue, Asia India cruise dialogue அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடு ரீசெண்டாக எங்கே நடந்துச்சு, சென்னையில் தான் ஏசியா இந்தியா க்ரூஸ் டயலாக் அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடு வந்து நடைபெற்றது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிற்கும் ஏசியா நாடுகளுக்கும் இந்த சொகுசு கப்பல் போக்குவரத்தை எப்படி அதிகப்படுத்துறது, அதே மாதிரி சொகுசு கப்பலை உடைய செக்டரை வள வளர்க்குறதுக்கு இந்தியாவும் ஏசியா நாடுகளும் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுக்கான எல்லா முக்கியமான விஷயங்களும் இந்த கான்ஃபரன்ஸில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாநாடு பதினேழாவது பிரிக்ஸ் மாநாடு. நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதினேழாவது பிரிக்ஸ் மாநாடு அட்டன் பண்ணுறதுக்காக பிரேசிலில் இருக்கக்கூடிய ரியோ டி ஜெனிரோ, பிரேசிலில் இருக்கக்கூடிய ரியோ டி ஜெனிரோ அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து போயிருந்தாங்க. இந்த ரியோ டி ஜெனிரோ அப்படிங்கிறது எங்கே இருக்குது, பிரேசிலில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரிக்ஸ் பிரிக்ஸ் அப்படிங்கிறது ஸ்டார்டிங்கில் Brazil, India, Russia, China, south ஆப்பிரிக்காலாம் சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்டது. இப்போது அதில் பதினோரு நாடுகள் கிட்ட இருக்காங்க. இவங்களுடைய மாநாடான பிரிக்ஸ் சமிட் வந்து பார்த்திங்கன்னா ரியோ டி ஜெனீரோவில் நடந்துச்சு. இதில் மெயினாக முக்கியமான சர்வதேச அமைப்புகள் இருக்காங்க இல்லையா, ஐநா, ஐஎம்எஃப், இதெல்லாம் வந்து எப்படி ரிஃபார்ம் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி பிரிக்ஸ் நாடுகள் வந்து அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்களை கோஆப்ரேஷன் பண்ணலாம், ஏஐ இந்த மாதிரி விஷயங்களை கோஆப்ரேட் பண்ணுறதுக்காக ஒரு அக்ரிமெண்ட் வந்து போட்டு ரியோ டிக்ளரேஷன் அப்படிங்கிற ரியோ பிரகடனம் வந்து இதில் பாஸ் பண்ணப்பட்டிருக்கு. ரியோ பிரகடனம் அப்படிங்கிற ஒரு பிரகடனம் வந்து இதில் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போது பதினேழாவது பிரிக்ஸ் மாநாடு பதினேழாவது பிரிக்ஸ் மாநாடு எங்கே நடைபெற்றிருக்கு? ரியோ டி ஜெனிரோ. எங்கே? பிரேசிலுடைய ரியோ டி ஜெனிரோவில் பதினேழாவது பிரிக்ஸ் மாநாடு நடைபெற்றிருக்கு. அதுக்கடுத்து eleventh India maize summit, India maize இந்த மக்காச்சோளம் இருக்கு இல்லையா, இதுக்காக ஒரு மாநாடு, மக்காச்சோளத்துக்காக ஒரு மாநாடு நடத்திருக்காங்க. இந்த மக்காச்சோளத்துக்காக மாநாடு எங்கே நடைபெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாநாடு வந்து உத்தரப்பிரதேசத்தில். ஓகேங்களா? அந்த அந்த மாநாடு வந்து இந்தியாவில் இந்த மாய்ஸ் மக்காச்சோளம் செக்டர்லாம் எப்படி வளர்ந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நியூ டெல்லி நடந்திருக்கு. இதில் உத்தரப்பிரதேச சக்ஸஸ், ஏன்னா உத்தரப்பிரதேச தான் மக்காச்சோளத்தில் அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்க. அவங்களுடைய சக்ஸஸை பற்றி இந்த லெவன்த் இந்தியா மாய்ஸ் சமிட் அப்படிங்கிற இந்த ஒரு சமிட்டில் இது பண்ணாங்க. இதில் முக்கியமாக அக்ரிகல்ச்சர் சார்ந்த நபர்கள், அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் லெவல்லேருந்து இந்த மாய்ஸ் செக்டாரில் யார் யார் அவங்க எல்லாமே வந்து இதில் பங்கேற்று இருந்திருக்காங்க. அடுத்து national conference of urban local bodies, national conference of urban local body, urban local body அப்படிங்கிறது முனிசிபாலிட்டிஸ்லாம் இருக்குங்க, முனிசிபாலிட்டி, முனிசிபல் கார்பரேஷன், இவங்க தான் வந்து அர்பன் லோக்கல் பாடி அப்படிங்கிற கேட்டகரியில் வருவாங்க. So national conference of urban local bodies அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடு வந்து குஜராத் கூர்காவ்னில் கூர்காவ்னில் மனேசர் கூர்காவ்னில் மனேசர் அப்படிங்கிற இடத்துல முதல் முதல்ல national conference on urban local body அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடு வந்து நடைபெற்றிருக்கு. இதில் இந்த அர்பன் லோக்கல் பாடி எப்படி வந்து மக்களை கொண்டு மைய ம ம முழுக்க முழுக்க டெமோக்ராட்டிக்காக மக்களுடைய விரு விருப்பங்களுக்கு ஏற்ப நடை நடத்துறது எப்படி, அதே மாதிரி இதில் எல்லா செக்டாரையும் எல்லா செக்ஷன் ஆஃப் பீப்புளையும் இன்க்ளூட் பண்ணுறது எப்படி, அதிகமான பெண்களுக்கு உரிமை வழங்குறது எப்படி அப்படிங்கிற நிறைய விஷயங்களை பற்றி இந்த அர்பன் லோக்கல் பாடி எப்படி டெவலப் பண்ணுறது அப்படிங்கிற முக்கியமான நிறைய விஷயங்கள் பற்றி என்ன பண்ணுறாங்க, national conference on urban local bodies. இது எங்கே நடந்திருக்கு? இது வந்து கூர்காவ்னில் மனேசர் கூர்காவ்னில் மனேசர் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து national conference on urban local body அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடு நடைபெற்றிருக்கு. அடுத்து global conference on manuscript heritage அப்படிங்கிற இந்த ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாநாடு. என்ன மாநாடு? Global global conference on manuscript heritage அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம அந்த பழங்காலத்து ஓலைச்சுவடிகள் இதெல்லாமே பாதுகாக்கிறதுக்காக உள்ள ஒரு மாநாடு தான் என்ன அப்படின்னா global conference on manus manufacturing manuscript heritage அப்படிங்கிறது. ஸோ இந்த மாநாடு வந்து நியூ டெல்லியில் பாரத் மண்டபம், நியூ டெல்லியில் பாரத் மண்டபத்தில் global conference on manuscript heritage global conference on manuscript heritage அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடு வந்து நடந்திருக்கு. இந்த மாநாடை பொறுத்தவரை முதல் முதல்ல இப்போ தான் என்ன பண்ணுறாங்க, முதல் முதல்ல இந்த மாநாடு இந்தியா வந்து நடத்துகிறாங்க. இதோடைய கருப்பொருள் வந்து ரீக்ளைமிங் இந்தியாஸ் நாலேஜ் லெகசி.
Reclaiming India's knowledge legacy, reclaiming India's knowledge legacy அப்படிங்கிறது தான் இதோடைய முக்கியமான கருப்பொருளாக வந்து இருக்குது. ஸோ இதில் நம்ம பழங்காலத்து பழங்காலத்து ஓலைச்சுவடிகள் இதெல்லாம் எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. இந்த மாநாடு செப்டம்பர் பதினொன்றுலேருந்து பதிமூணாம் தேதி வரை நடக்க போகிறதா இருந்துச்சு, நடந்துருச்சு. ஓகேங்களா? செப்டம்பர் பதினொன்று பதினொன்றுலேருந்து பதிமூணாம் தேதி வரை இந்த மாநாடு நடந்திருக்கு. இதை நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் வந்து இந்த மாநாடை தொடங்கி வச்சிருக்காங்க. இதை பற்றி ரொம்ப இன்டெப்த்தான வந்து நம்ம செப்டம்பர் மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம் இல்லையா? ஸோ செப்டம்பர் மாதம் கரண்ட் அஃபேர்ஸில் இதை பற்றி நம்ம இன்டெப்த்தான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு முக்கியமான கான்ஃபரன்ஸ் வந்து trade facilitation conference twenty twenty five. Trade facilitation conference twenty twenty five அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடு நடைபெற்றிருக்கு. இந்த ட்ரேட் ஃபெசிலிட்டேஷன் கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது எதுக்காகனா, இது வந்து வர்த்தக வர்த்தகம் சம்பந்தமான ஒரு மாநாடு தான். Trade facilitation conference twenty twenty five அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடு. இதோடைய கருப்பொருள் scientific excellence for seamless trade, scientific excellence for seamless trade அப்படிங்கிறதான் ட்ரேட் ஃபெசிலிட்டேஷன் கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு கான்ஃபரன்ஸுடைய கருப்பொருளாக இருந்திருக்கு. இந்த கான்ஃபரன்ஸ் எங்கே நடைபெற்றிருக்கு அப்படின்னா புதுடெல்லியில், நியூ டெல்லியில் தான் வந்து scientific excellence for seamless trade அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடு நடைபெற்றிருக்கு. இதில் நாலா நானூறுக்கும் மேற்பட்ட இந்தியாவோட இண்டஸ்ட்ரீஸ், இந்தியாவுடைய இண்டஸ்ட்ரீஸுடைய நானூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து இதில் வந்து பங்கேற்றிருக்காங்க. இதில் எப்படி வந்து இந்தியாவுடைய ட்ரேடை ரொம்ப எஃபிஷியண்ட்டாகவும் ரொம்ப காம்படிட்டிவாகவும் நடத்துறது அப்படிங்கிறத பற்றி ட்ரேட் ஃபெசிலிட்டேஷன் கான்ஃபரன்ஸ் என்னது trade facilitation conference twenty twenty five அப்படிங்கிற இந்த ஒரு மாநாட்டில் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. எங்கே நடந்திருக்கு இந்த மாநாடு? நியூ டெல்லியில் நடந்திருக்கு. அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாநாடு காப் தேர்ட்டி த்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய United Nation climate change conference. COP thirty three அப்படின்னு சொல்லக்கூடிய United Nation climate change conference அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடை இந்தியா ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க. எந்த ஆண்டு அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தெட்டில், டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட் இரண்டாயிரத்தி இருபத்தெட்டில் இந்தியா என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா U N climate change conference, U N climate change conference அப்படிங்கிற இந்த ஒரு மாநாட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இந்தியா வந்து ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்காக நம்முடைய மத்திய அரசாங்கத்துடைய மினிஸ்ட்ரி ஆஃப் என்விரான்மெண்ட் இருக்குல்ல, environment forest and climate change, இவங்க இந்த மாநாட்டை நடத்துறதுக்காக, இந்த மாநாடு சம்மந்தமான கோரிக்கையை யூஎன்ல வைக்கிறதுக்காக ஒரு தனியாக ஒரு செல் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த மாநாடை இந்தியா நடத்துறதுக்கு பிரிக்ஸ் நாடுகள் பிரிக்ஸ் நாடுகள் எல்லாமே நாங்கள் வந்து முழுக்க சப்போர்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வருஷ வருஷம் ஒவ்வொரு ஒவ்வொரு நாடுகளில் இந்த கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டி அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடு வந்து நடைபெறும். போன வருஷம் வந்து அசர்பைஜானில், இந்த வருஷம் பிரேசிலில், இந்த மாதிரி ஒவ்வொரு நாடுகள் நடைபெறுது. இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தெட்டில் முப்பத்தி மூணாவது இரண்டாயிரத்தி இருபத்தெட்டில் முப்பத்தி மூணாவது கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டி, இரண்டாயிரத்தி இருபத்தெட்டில் முப்பத்தெட்டாவது கான்ஃபரன்ஸ் ஆஃப் முப்பத்தி மூணாவது கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டி எங்கே நடக்க போகுது அப்படின்னா, எங்கே நடக்க போகுது? இது வந்து இந்தியாவில் நடக்க போகுது. இன்னும் இந்தியாவில் எந்த இடத்துல நடக்க போகுது அப்படிங்கிறத இன்னும் தெரிவிக்கல. ஸோ இந்தியா வந்து ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. பட் இன்னும் அதுக்கு வந்து ஃபைனலாக அப்ரூவ் பண்ணல. பட் இந்தியா நடத்துறதுக்கான ரெக்வஸ்ட் வந்து கேட்டிருக்காங்க. அது இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் இந்தியா நடத்துகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆகும். ஸோ அடுத்து ஜேசிஜிஎஸ் ஜேசிஜிஎஸ் இஸ்டுகிமா அப்படிங்கிற இது இது என்ன அப்படின்னா ஒரு முக்கியமான எக்ஸசைஸ் இன்னும் பார்க்க போகிறதெல்லாம் முக்கியமான மிலிட்ரி எக்ஸசைஸ். ஸோ ஜா மாதா ஜா மாதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மிலிட்ரி எக்ஸசைஸ், ஜா மாதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மிலிட்ரி எக்ஸசைஸ் நடந்துச்சு. இந்த ஜா மாதா அப்படிங்கிற மிலிட்ரி எக்ஸசைஸ் எந்த இரண்டு நாடுகளுக்கு இடையே நடந்தது அப்படின்னா இந்தியாவிற்கும் ஜப்பானுக்கும் இந்தியாவிற்கும் ஜப்பானுக்கும் இடையில நடந்த ஒரு முக்கியமான மிலிட்ரி எக்ஸசைஸ் தான் என்ன அப்படின்னா ஜா மாதா. ஜா மாதா அப்படிங்கிற யார் யாருக்கும்? இந்தியாவிற்கும் ஜப்பானுக்கும் இடையில நடந்த இந்தியாவிற்கும் ஜப்பானுக்கும் இடையில நடந்த ஒரு மிலிட்ரி எக்ஸசைஸ் தான் ஜா மாதா அப்படிங்கிற இந்த ஒரு மிலிட்ரி எக்ஸசைஸு. இது வந்து நேவிக்கான எக்ஸசைஸ். இது எங்கே நடந்துச்சு அப்படின்னா இந்தியாவுடைய இந்தியாவுடைய சென்னை கோஸ்டில், ஸோ சென்னை போர்ட்டில், சென்னை துறைமுகம் இருக்கு இல்லையா, இந்த சென்னை துறைமுகத்தில் தான் வந்து நடந்துச்சு. இதுக்கு இதில் க பங்கேற்றுறதுக்காக ஜப்பானுடைய ஜேசிஜிஎஸ் இஸ்டு கின்ஷிமா அப்படிங்கிற இந்த ஒரு கப்பல், இஸ்டு கின்ஷிமா அப்படிங்கிற இந்த ஒரு கப்பல் வந்து பங்கேற்றிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா global o global ocean voyage training அப்படிங்கிற இதோடைய ஒரு பகுதி தான் வந்து இது. ஸோ இந்த ஜாமாதா அப்படிங்கிற இந்த எக்ஸசைஸில் இந்தியாவும் ஜப்பானும் சேர்ந்து இந்தியாவும் ஜப்பானும் சேர்ந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நியூஸ். இதில் நம்ம நம்ம டைரக்டர் ஜெனரல் பிரமேஷ் சிவமணி இருக்கார் இல்லையா, அவரும் வந்து இந்த இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. இது வந்து ஜப்பானுடைய கோஸ்ட் கார்டும் இந்தியாவுடைய கோஸ்ட் கார்டும் சேர்ந்து, இது நேவி கிடையாது, ஜப்பானுடைய கோஸ்ட் கார்டும் இந்தியாவுடைய கோஸ்ட் கார்டும் சேர்ந்து பண்ண ஒரு எக்ஸசைஸ்க்கு பேர் தான் என்ன? எக்ஸசைஸ் ஜா மாதா. ஸோ ஜா மாதா அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான எக்ஸசைஸ். ஸோ அடுத்த எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுக்கு பேர் என்ன அப்படின்னா exercise Talisman Sabre. Exercise Talisman Sabre அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸ் இது எங்கே நடைபெற்றது? எக்ஸசைஸ் தாலிஸ்மான் சாப்ரே வந்து எங்கே நடைபெற்றது அப்படின்னா இது ஆஸ்திரேலியாவுடைய கடற்கரையில், எங்கே ஆஸ்திரேலியாவுடைய கடற்கரையில் தான் வந்து எக்ஸசைஸ் தாலிஸ் சாப்ரோ தாலிஸ் தாலிஸ்மான் சாப்ரே அப்படிங்கிற இந்த எக்ஸசைஸ் நடந்திருக்கு. இதில் இந்தியா இந்தியா மற்றும் நிறைய நாடுகள் இந்தியா மற்றும் நிறைய நாடுகள் கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது நாடுகள் வந்து பங்கேற்றிருந்திருக்காங்க. யூஎஸ்ஏ, யூகே, ஜப்பான், ஃப்ரான்ஸ் இந்த மாதிரி இந்தியா உட்பட ஒரு பத்தொம்போது நாடுகள் சேர்ந்து பங்கேற்ற ஒரு எக்ஸசைஸ்க்கு பேர் தான் என்ன அப்படின்னா தாலிஸ்மான் சாப்ரே அப்படிங்கிற இந்த எக்ஸசைஸ். இது எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆஸ்திரேலியாவில் தாலிஸ்மான் சாப்ரே அப்படிங்கிற இந்த எக்ஸசைஸ் எங்கே நடந்திருக்கு? இது வந்து ஆஸ்திரேலியாவில் நடந்திருக்கு. இந்தியா சார்பாக இந்தியாவுடைய முக்கியமான கப்பல்கள் இந்தியாவுடைய முக்கியமான கப்பல்கள் எல்லாமே வந்து போயிருக்காங்க. ஸோ எக்ஸாம்பிள் எப்படி கேட்பாங்க அப்படின்னா எக்ஸசைஸ் தாலிஸ்மான் சாப்ரே அப்படிங்கிறது எந்த இடத்துல நடந்துச்சு அப்படிங்கிறது. அதே மாதிரி இது வந்து என்ன பயிற்சி அப்படின்னா இது வந்து மல்டிலேட்டரல், இது வந்து நிறைய நாடுகள் சேர்ந்து நடக்கக்கூடிய மல்டிலேட்டரல் எக்ஸசைஸ். ஜூலை பதிமூணாம் தேதி ஜூலை பதிமூணாம் தேதி இந்த எக்ஸசைஸ் வந்து ஆஸ்திரேலியாவில் எங்கே ஆஸ்திரேலியாவில் ஜூலை பதிமூணாம் தேதி இந்த எக்ஸசைஸ் வந்து நடந்திருக்கு. அடுத்து பிரச்சன் சக்தி, எனது பிரச்சன் சக்தி அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸ் வந்து மீரோட்டில் உத்தரப்பிரதேஷ் உத்தரப்பிரதேசத்தில் மீரோட்டில் பிரச்சன் சக்தி அப்படிங்கிற இந்த ஒரு இது வந்து நடந்திருக்கு. இது யார் நடத்தியிருக்கா அப்படின்னா இந்தியன் ஆர்மியில் ராம் டிவிஷன் இந்தியன் ஆர்மியில் ராம் டிவிஷன் அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு இருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, பிரச்சன் சக்தி அப்படிங்கிற இந்த ஒரு இதை கிராப் ஃபீல்டு மீரூத். மீரூத்தில் இருக்கக்கூடிய காங்க்ரா கிராப் ஃபீல்டு அப்படிங்கிற இந்த ஒரு இடத்துல நடத்திருக்காங்க. இதில் மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆர்மியில் ரீசெண்டாக நிறைய டெக்னாலஜிஸ் வந்து வந்துட்டு இருக்கு இல்லையா, இந்த டெக்னாலஜி எல்லாமே சோதனை பண்ணி இந்த டெக்னாலஜி எல்லாமே பயிற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா என்னென்ன டெக்னாலஜி அப்படின்னா ஏஐ, அதே மாதிரி unmanned aerial vehicle, autonomous platform, இந்த மாதிரி இப்போது ரீசெண்டாக என்னென்ன டெக்னாலஜிஸ்லாம் ரீசெண்டாக என்னென்ன டெக்னாலஜிஸ்லாம் வந்து வருதோ அதை எல்லாத்தையுமே வந்து சோதனை பண்ணி பார்க்குறதுக்காக இந்த ஒரு விஷயம். ஓகேங்களா? ஏஐ, அதுக்கப்புறம் யூஏவி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இது பண்ணி பார்க்குறதுக்காக இது வந்து பண்ணுறாங்க. இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டை நம்மளோட இந்தியன் ஆர்மி என்ன ஆண்டாக கொண்டாடுறாங்க அப்படின்னா year of technical observation, year of technical அப்சர்வேஷனாக நம்ம ஆர்மி வந்து கொண்டாடுறாங்க. அதே மாதிரி நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வந்து இயர் ஆஃப் ரிஃபார்மாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை கொண்டாடுறாங்க. அடுத்து இன்னொரு ரொம்ப முக்கியமான எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் பாசெக்ஸ். என்னது எக்ஸசைஸ் பாசெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு எக்ஸசைஸ் இது யார் யாருக்கும் இடையில நடந்திருக்கு அப்படின்னா இந்தியாவிற்கும் கிரீஸ், இந்தியாவிற்கும் கிரீஸ் நாடு இருக்கு இல்லையா, இந்த இரண்டு நாடுகளுடைய நேவிக்கு, இந்தியாவுடைய நேவி கிரீஸோட நேவி, இது ரெண்டுக்கும் இடையில நடந்த ஒரு முக்கியமான எக்ஸசைஸ்க்கு பேர் தான் என்ன அப்படின்னா பாசெக்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸ் எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மும்பை கடற்கரை, நம்ம அரபிக்கடலில் மும்பை கடற்கரையில் பாசெக்ஸ் அப்படிங்கிற இந்த எக்ஸசைஸ் வந்து நடந்திருக்கு. இதில் இந்தியாவுடைய போர்க்கப்பல், இந்தியாவுடைய இன் இந்தியன் நேவல் ஷிப், இந்தியாவுடைய போர்க்கப்பலான தர்காஷ், இந்தியா நேவல் ஷிப் தர்காஷும் அதே மாதிரி கிரீஸோடைய ஹச்எஸ் பஸ்ரா, ஹச்எஸ் பஸ்ரா அப்படிங்கிற இந்த இரண்டும் வந்து பங்கேற்றிருக்காங்க. ஸோ வந்து இந்தியாவிற்கும் கிரீஸ்க்கும் இடையில நடந்த ஒரு நேவல் எக்ஸசைஸ், ஒரு கடற்படை பயிற்சி தான் என்ன அப்படின்னா இந்த பாசெக்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு பயிற்சி. அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பயிற்சி, நிறைய எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட ஒரு பயிற்சி என்ன அப்படின்னா சிம்பெக்ஸ். ஸோ சிம்பெக்ஸ் அப்படிங்கிற ஒரு பயிற்சி நிறைய எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. அந்த சிம்பெக்ஸ் அப்படிங்கிற இது இதுக்கான விரிவாக்கம் வந்து Singapore India maritime bilateral exercise. சிம்பெக்ஸ்க்கான விரிவாக்கம் என்ன? Singapore India maritime bilateral exercise. Singapore India maritime bilateral exercise அப்படிங்கிற இதுக்கான அர்த்தம் தான் என்ன அப்படின்னா விரிவாக்கம் தான் வந்து ஷார்ட் ஃபார்ம் தான் சிம்பெக்ஸ் அப்படிங்கிறது. இது இந்தியாவும் சிங்கப்பூரும் சேர்ந்து நடத்தின கடற்படை பயிற்சி தான் வந்து இது. இது எங்கே நடந்துச்சு இந்த சிம்பெக்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸ் வந்து எங்கே நடந்துச்சு அப்படின்னா இது சிங்கப்பூரில், இது வந்து சிங்கப்பூரில் தான் இந்த எக்ஸசைஸ் வந்து நடந்துச்சு. இந்த எக்ஸசைஸில் இந்தியா சார்பாக I N S Delhi, I N S Satpura, I N S Delhi, I N S Satpura அப்படிங்கிற இந்த இரண்டு கப்பல்களும் இந்த போ இந்த பயிற்சியில் சிம்பெக்ஸ் அப்படிங்கிற இந்த பயிற்சியில் யார் யார் இந்தியாவுடைய ஐஎன்எஸ் டெல்லி, ஐஎன்எஸ் சாத்புரா அப்படிங்கிற இந்த இரண்டு கப்பல்களும் வந்து பங்கேற்றிருக்கு. இது இரண்டு நாடுகளுடைய கடற்படை கோஆப்ரேஷன் ஏற்படுத்துறதுக்கான ஒரு முக்கியமான பயிற்சி தானே சிம்பெக்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு பயிற்சி. அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான பயிற்சி, இது இந்தியாவும் சிங்கப்பூரும் சேர்ந்து நடத்தினது தான். இது இந்தியாவுடைய ஆர்மி, இந்தியாவுடைய ஆர்மியும் சிங்கப்பூருடைய ஆர்மி, இந்தியாவுடைய ஆர்மி சிங்கப்பூருடைய ஆர்மி, இந்த இரண்டு நாடுகளுடைய ஆர்மியும் சேர்ந்து, இந்தியா சிங்கப்பூர் இந்த இரண்டு நாடுகளுடைய ஆர்மியும் சேர்ந்து நடத்தின ஒரு எக்ஸசைஸ்க்கு பேர் தான் என்ன அப்படின்னா போல்டு குருஷேத்ரா. ஸோ போல்டு குருஷேத்ரா அப்படிங்கிறது இந்தியாவும் சிங்கப்பூருடைய ஆர்மியும் சேர்ந்து நடந்த எக்ஸசைஸ்க்கு பேர் தான் வந்து போல்டு குருஷேத்ரா.
இந்த ஆண்டு இந்த போல்டு குருஷேத்ரா அப்படிங்கிற இந்த ஒரு இராணுவ பயிற்சி எங்கே நடைபெற்றது அப்படின்னா இது ஜோத்பூரில், ராஜஸ்தானில் ஜோத்பூர் இருக்கு இல்லையா, ஜோத்பூரில் தான் இந்த பயிற்சி வந்து நடைபெற்றது. இதில் மெயினாக நகரங்களில் ஏதாச்சும் வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்படுது, இல்லை நகரங்களில் தீவிரவாதிகள் வந்து நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னா அதை எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் போல்டு குருஷேத்ரா என்னது போல்டு குருஷேத்ரா அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸ் என்னது போல்டு குருஷேத்ரா எக்ஸசைஸ் எங்கே நடத்திருக்காங்க? ஜோத்பூரில் இந்தியாவுடைய ஆர்மியும் அதே மாதிரி சிங்கப்பூருடைய ஆர்மியும் சேர்ந்து போல்டு குருஷேத்ரா அப்படிங்கிற இந்த எக்ஸசைஸை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதோட நமக்கு இந்த எக்ஸசைஸ் சம்மந்தமான டாபிக் வந்து முடியுது. நம்ம ஜூ ஜூலையோடைய என்டையர் டாபிக் வந்து கவர் பண்ணியாச்சு. இப்போது இதோட சில முக்கியமான ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் வந்து பார்த்துடலாம். ஸோ போல்டு குருஷேத்ரா அப்படிங்கிற இந்த எக்ஸசைஸ் இந்தியாவும் சிங்கப்பூருடைய ஆர்மியும் சேர்ந்து ஜோத்பூரில் போல்டு குருஷேத்ரா அப்படிங்கிற எக்ஸசைஸ் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சிம்பெக்ஸ் அப்படிங்கிற இது இந்தியாவும் சிங்கப்பூரும் சேர்ந்து, இந்தியாவுடைய நேவியும் சிங்கப்பூருடைய நேவியும் சேர்ந்து சிங்கப்பூருடைய கடற்கரையில் சிம்பெக்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு பயிற்சி வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பாசெக்ஸ் அப்படிங்கிற இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய நேவியும் கிரீஸோடைய நேவியும் சேர்ந்து அரபிக்கடலில் மும்பையில் மும்பையில் அரபிக்கடலில் பாசெக்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு பயிற்சி வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஸோ பிரச்சன் சக்தி அப்படிங்கிறது நம்ம இந்தியாவுடைய ஆர்மி வந்து இப்போ ரீசெண்டாக என்ன டெக்னாலஜிஸில் இருக்கோ அதெல்லாமே சோதனை பண்ணி பார்த்த ஒரு எக்ஸசைஸ்க்கு பேர் தானே பிரச்சன் சக்தி. பிரச்சன் சக்தி அப்படிங்கிற இது வந்து உத்தரப்பிரதேசத்தில் மீரூட்டில் பண்ணியிருக்காங்க. அடுத்து exercise Talisman Sabre, exercise Talisman Sabre அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஆஸ்திரேலியாவில் நடந்த ஒரு கூட்டு பயிற்சி, நிறைய நாடுகள் சேர்ந்து நடத்துகிற ஒரு மல்டிலேட்டரல் எக்ஸசைஸ் தான் இது. இதில் இந்தியாவும் வந்து பங்கேற்றிருக்காங்க. இது வந்து ஜூலை பதிமூணாம் தேதி ஆஸ்திரேலியா கடற்கரை நடந்திருக்கு. இதில் யூஎஸ்ஏ, யூகே, ஜப்பான், பிரான்ஸ் போன்ற நிறையா நாடுகள் வந்து பங்கேற்றிருந்திருக்காங்க. அடுத்து ஜாமாதா அப்படிங்கிறது இந்தியாவுடைய கோஸ்ட் கார்டும் ஜப்பானுடைய கோஸ்ட் கார்டும் இந்தியாவுடைய கோஸ்ட் கார்டும் ஜப்பானுடைய கோஸ்ட் கார்டும் சேர்ந்து கண்டக்ட் பண்ண ஒரு எக்ஸசைஸ்க்கு பேர் தான் என்னென்னா ஜாமாதா அப்படிங்கிறது. இது வந்து சென்னை போர்ட்டில் ஜூலை ஏழாம் தேதி நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்து முக்கியமான ஈவெண்ட்லாம் ரிமை ரிவைஸ் பண்ணிடலாம். ஸோ சிஓபி தேர்ட்டி த்ரீ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் இந்தியா ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. இதுக்கு பிரிக்ஸ் சப்போர்ட் பண்ணுறதா நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து ட்ரேட் ஃபெசிலிட்டேஷன் கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு மாநாடு, ட்ரேட் ஃபெசிலிட்டேஷன் கான்ஃபரன்ஸ் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புதுடில்லியில் ட்ரேட் ஃபெசிலிட்டேஷன் கான்ஃபரன்ஸ் வந்து நடைபெற்றிருக்கு. அடுத்து global conference on manuscript heritage அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நியூ டெல்லியில் பாரத் மண்டபம், நியூ டெல்லியில் பாரத் மண்டபத்தில் global conference on manuscript heritage அப்படிங்கிற இந்த மாநாடு நடைபெற்றிருக்கு. அடுத்து national conference on urban local body வந்து பார்த்தீங்கன்னா கூர் கிரவுண்டில் மா மனேசர் அப்படிங்கிற இடத்துல வந்து நடைபெற்றிருக்கு. அடுத்து eleventh India MICE summit, eleventh India MICE summit வந்து நியூ டெல்லியில் நியூ டெல்லியில் லெவன்த் இந்தியா மாய் சமிட் வந்து நடைபெற்றிருக்கு. செவன்டீன்த் பிரிக்ஸ் சமிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரியோ டி ஜெனிரோ, பிரேசிலில் ரியோ டி ஜெனிரோவில் seventh BRICS summit seven seventeenth BRICS summit வந்து பிரேசிலில் ரியோ டி ஜெனிரோவில் நடைபெற்றிருக்கு. அதே மாதிரி ஏசியா இந்தியா க்ரூஸ் டயலாக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் ஏசியா இந்தியா க்ரூஸ் டயலாக் வந்து நடத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதோட நமக்கு வந்து இந்த ஜூலை மாதத்துடைய கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே வந்து முடியுது. ஸோ நம்ம அடுத்த எபிசோட்லேருந்து நெக்ஸ்ட் மந்தோடைய கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்க்கலாம். Thank you.